பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய ஆலயத்திலே கிறிஸ்துமஸ் தினத்தன்று போதகர்கள் வந்து பிரசங்கம் பண்ணுவார்கள். சின்ன கிராமம்தான், ஆனால் அந்த கிராமத்தில் உள்ள அந்த ஆலயத்திலே வந்த செய்திகள் அன்றைக்கு ஒருவேளை நாங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத ஒரு பாலிய பருவத்திலே குழந்தைகளாய் நாங்கள் இருந்தோம், சிறுவர்களாய் இருந்தோம். தக்க வயதிலே ஒரு இருபத்தி ரெண்டு வயதிலே ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அந்த இருபத்தி ரெண்டு வயதுக்கு முன்பாக நாங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத அந்த பிராயத்திலே நாங்கள் கேட்ட செய்தி இன்று வரை என்னுடைய நினைவிலே என்னுடைய ஆவிக்குரிய வாழ்வுக்கு மிகவும் உறுதுணையாய் இருந்து வருகிறது. நான் ஆச்சரியமாய் பார்க்கிறேன். ஆண்டவர் சிறு வயதிலே எங்களை நேசித்திருக்கிறார் என்று நாங்கள் புரிந்து கொண்டோம். ஆண்டவர் அன்றைக்கே எங்களுடைய உள்ளத்துல நிறைய விதைகளை விதைத்தார். இன்றைக்கும் அப்படி ஒரு அருமையான காரியத்தை தான் தியானிக்கிறோம். அந்த பயிற்சி ஆயர் எங்களோடு பேசின ஒரு காரியம், லூக்காவின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் பதினாறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவதூதர்கள் அவர்களை விட்டு பரலோகத்திற்கு போன பின்பு மேய்ப்பர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் பெத்லகேம் ஊருக்கு போய் நடந்ததாக கர்த்தரால் நமக்கு அறிவிக்கப்பட்ட இந்த காரியத்தை பார்ப்போம் வாருங்கள் என்று சொல்லி தீவிரமாய் வந்து மரியாளையும் யோசேப்பையும் முன்னணையிலே கிடத்தியிருக்கிற பிள்ளையையும் கண்டார். முதலாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் நம்முடைய சொந்த தகப்பனாய் அல்லது கடவுளாய் நாம் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு பதினாறாவது வசனம் சொல்றது, தீவிரமாய் அவர்கள் வந்தார். செய்தி சொல்லப்பட்டது. செய்தி சொல்லப்பட்ட செய்தியை கேட்டு அது கர்த்தருடைய வார்த்தை என்று அதற்கு கனம் கொடுத்து தீவிரமாய் வந்து மரியாளையும் குழந்தையும் கண்டார்கள். ஒரு வாரமும் ஆலயத்திலே பிரசங்கம் நடக்கிறது, ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கிறோம். அதை கர்த்தருடைய வார்த்தையாய் எண்ணி அதற்கு அப்படியே நாம் கீழ்ப்படுகிறோமா?
இந்த மேய்ப்பர்கள் கர்த்தருடைய வார்த்தை என்று தேவதூதர்கள் தான் வந்து பாடினார்கள், சொன்னார்கள். ஆனால் அதை தேவ வார்த்தையாகவே எடுத்துக்கொண்டு கர்த்தரால் நமக்கு அறிவிக்கப்பட்ட இந்த காரியத்தை பார்ப்போம் வாருங்கள் என்று சொல்லி தீவிரமாய் வந்து இயேசு பாலகனை தரிசித்தார். நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய சொந்த இரட்சகராய் அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையை அவருக்கு அர்ப்பணித்திருக்கிறோமா? கிறிஸ்துமஸ் காலங்கள்ல மற்றெல்லா காரியத்தை விடவும் செய்ய வேண்டிய ஒரு காரியம், இந்த கர்த்தராகிய கிறிஸ்து எனும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். செய்தி சொல்லப்பட்டு விட்டது. நாம போய் பார்க்கணும். எங்கே போவது? இருக்கிற இடங்களிலே முழங்கால் படியிட்டு உள்ளத்தை திறந்து ஆண்டவருக்கு உங்களை அர்ப்பணம் செய்ய ஜெபிப்போமா? மகா இரக்கம் உள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, நீர் எங்களோடு கூட இருக்கிற உம்முடைய தயவுக்காய் ஸ்தோத்திரம். செய்தி சொல்லப்பட்ட உடனே இந்த மேய்ப்பர்கள் அன்றைக்கு தீவிரமாய் செயல்பட்டார்கள். அப்பா, நாங்கள் இந்த செய்தியை ஒவ்வொரு வருஷமும் கேட்கிறோம். ஆனால் நாங்கள் அதுக்கு தீவிரமாய் செயல்பட்டு எங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு அர்ப்பணிக்க வந்திருக்கிறோம். எங்களை ஏற்றுக்கொள். கிறிஸ்துமஸ் காலங்களிலே எங்கள் உள்ளத்திலே பாலகனாய் அவதரிக்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.